Welcome to Banumathyguru kitchen. நம்ம இன்னைக்கு அதாவது சித்ரா பௌர்ணமிக்காக சக்கரை பொங்கல் மாங்காய் சட்னி செய்ய போகிறோம். அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணி, அதாவது சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்து வந்து நம்ம வந்து இதை வந்து சக்கரை பொங்கலை வந்து செஞ்சு படைக்க போகிறோம். அந்த பாவ கணக்குகளை எல்லாம் எடுத்துட்டு புண்ணிய கணக்குகளை அதிகரிக்கிறதுக்காக நம்ம வந்து சித்திரகுப்தனுக்கு விரதம் இருக்க போகிறோம். நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க, ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அவங்க வந்து விரதமெல்லாம் முடித்து பூஜைகளெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் விரதம் முடிச்சதுக்கப்புறம் தான் சக்கரை பொங்கல் சாப்பிட போகிறாங்க. நம்ம இது இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதே மாதிரி மாங்காய் தொகையலும் அதுக்கு வந்து ஒரு விரதத்துக்கு ஏற்ற ஒரு இது. உப்பு இல்லாத சில பேர் செய்வாங்க, அவங்களுடைய வழிமுறையை பொறுத்தது. உப்பு போட்டும் சில பேர் செய்வாங்க. நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் செய்கிறத பார்க்கலாம். சக்கரை பொங்கலுக்கு அளவு வந்து பாருங்கள், 200 கிராம்ஸு பச்சரிசி, அதே அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கணும். அதில் வந்து கால் மடங்கு ஒரு 50 கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். நம்ம இப்போ வந்து அரிசி பருப்பை மட்டும் கழுவிக்கலாம். இந்த முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நம்ம ஆப்ஷனல், நம்ம எவ்வளோ வேணால் போட்டு சாப்பிட்லாம், அது நம்மளுடைய விருப்பம். கூட ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து வெல்லம் பாருங்கள் 200 கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அரிசி பருப்பை மட்டும் நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். இதை இப்போ நான் வந்து குக்கரில் தான் செய்கிறேன். ஆக்சுவலாக வெங்கல பானையில் செஞ்சால் ரொம்ப நல்லது. பாரம்பரியமாக நம்ம வெங்கல பானையில் தானே செய்கிற பழக்கம் இருக்குது. நிறைய பேர் வீட்டில் இப்போ யங்ஸ்டர்ஸ் வீட்டிலலாம் வெங்கல பானை இருக்கான்னு தெரியல, அதனால நான் குக்கரில் செய்கிறது வந்து காமிக்கிறேன். வெங்கல பானை இருந்தால் வெங்கல பானையிலும் செய்யலாம். பாருங்க, அரிசி பருப்பு இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்கல பானையில் பொறுமையாக செய்யணும். ஒன்று ஒன்றா அரிசி வேக வச்சு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பருப்பை போடணும். பருப்பு ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா அரிசியை போடணும். இப்போ அதெல்லாம் சாத்தியமானு எனக்கு தெரியல, அதனால நம்ம வந்து இதில் இப்போ செய்யலாம். இதுக்கு இதில் வந்து இதில் ஒரு அரிசி வச்சு போட்டிருக்கேன்னா இப்போ இதில் வந்து 4 அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக வேகணும், அப்போ தான் வெல்லம் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா குழ குழான்னு ஆகும். இப்போ வந்து நான் 1க்கு 4 அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஏன்னா நல்லா ஸ்மூத்தாக வேகட்டும், நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது 5 சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணி அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கலெல்லாம் வெல்லமெல்லாம் போட்டு எந்த பதத்தில் வெல்லம் போடணும் அப்படின்ட்டு இது முடிச்சதுக்கு அப்புறமா மாங்காய் தேங்காய் பச்சை மிளகாய் வச்சு ஒரு சட்னி பண்ண போகிறோம். கொஞ்சம் வெறும் சாதமும் கூட கடவுளுக்கு வந்து படைக்கிற பழக்கம் இருக்குது. சித்திரகுப்தனுக்கு வெறும் சாதத்தை கூட நம்ம படைக்கலாம், இந்த மாங்காய் தொகையிலோட படைக்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் மாங்காய் பச்சை மிளகாய் வச்சு ஒரு சட்னி செஞ்சுக்கலாம். ஸ்டீம் அடங்கியாச்சு, வெயிட் எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம மசிச்சு விட்டுட்டு வெல்லம் சேர்க்கும் போது நைஸாக இருக்கும். இது அப்படியே போட்டோம்னா சாதம் சாதமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குது. இப்போ நல்லா வெல்லத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கல் இல்லாத வெல்லம், கல் இல்லாத வெல்லம்ன்றதுனால இப்படியே போட்டாச்சு. நல்லா கரையட்டும். இது நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு இது கொஞ்சம் வெல்லம் லைட்டாக கரைஞ்சி சேரும்போது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் இதுலேயே பொங்கலுக்கு வந்து நெய் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே விடுறதை விட இப்போ விடும்போது நல்ல ஒரு கம்ம கம்ம கம்மமான்ற ஒரு நல்ல வாசனை. நெய் விட்டு நல்லா கலக்கியாச்சு. இப்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து கேஷ்யூ, பாதாம், கிரேப்ஸ் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் பாருங்கள் ரெடி பண்ணி நல்லா நெய்யில் போட்டு பொரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் சர்வ் பண்ணலாம். சூப்பரான பொங்கல் ரெடி. இதுக்கு நம்ம கொஞ்சம் பாருங்கள், எல்லாருக்குமே இது எல்லாம் அதிகமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். நெய் அப்படியே நிறைய பொங்க பொங்க விட்டு பொங்கல், சக்கரை பொங்கல் ரெடி. இது வந்து சித்திரகுப்தனுக்கு நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து இது நைவேத்தியம் வச்சுட்டு விரதம் இருந்து சாப்பிட்லாம். விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து சாப்பிட்லாம். இது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு சேர்த்து நம்ம இப்போது மாங்காய் சட்னியும் பண்ண போகிறோம். இன்றைக்கி மாங்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி கொஞ்சம் மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து மாங்காயில் புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தாங்கும் காரம், அதனால் 4 மிளகாவும் உப்பு இவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். சூப்பரான ஒரு மாங்காய் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு இந்த மாதிரி சட்னி வச்சு நம்ம வந்து கடவுளுக்கு படைக்கலாம். ரொம்ப விசேஷம் மாங்காய் சட்னி இந்த சீசனில் வரும்போது இது செய்கிறது ரொம்ப விசேஷம். சாதமும் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சட்னியை பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரோ சூப்பர். Thanks for வாட்சிங்.